இரியா இரியா, ஏய் இங்க பாரியா, ஏய் உங்களுக்காகத்தான் பேசி 1.5 லட்ச ரூபா ப்ரோக்ராம் நீங்க என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கோம். நீங்க எதிர்பார்த்த இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லா பிள்ளைங்களும் வந்திருக்காங்க. எவனாச்சும் ஏதாச்சும் அடம் பண்ணி நிகழ்ச்சி நின்று போச்சுன்னு வச்சுக்க, 1.5 லட்ச ரூபா அவன் தலையில தான் கட்டப்படும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும், புரியுதா?
ஏய் இவன் என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கான்? ஏய் போயா, எல்லாம் எனக்கு தெரியும், போயா.
மூட்டு போயா.
சொல்லு போயா.
ஏய் வேண்டாம், சே, என்னப்பா நல்லா பண்ணுப்பா. பாப்பா கை கூட. ஏய், என்னப்பா வேட்டி இப்படி கட்டியிருக்க? புதுசா பிக்கப் பண்ணிடுவோம்ல. நாலு நாலு பீட்டு தான்.
அம்மன் கோயில் வாசலிலே.
வா, இவங்களே வந்துட்டு இருக்கானு. ஏய் போங்கடா அட்டை, இல்ல கல்லுதான் வரும், போங்கடா அட்டை.
நல்லா ஆனாலே பார்க்க மாட்டானுங்க, இவனுங்க வேற தப்பு தப்பா ஆடுறானுங்க. கடைசி வரைக்கும் நமக்கு சம்பளம் 500 ரூபா தானே இருக்கு. அண்ணா வரேங்கண்ணா வரேங்கண்ணா.
ஏன் உசுறு, ஏன் ரத்தம் எல்லாமே நீ தாண்டி.
முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது?
அடடா மஜா மஜாதா, முதல் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது?
ஏய் உட்காருங்கயா, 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 ஏய் உட்காருங்கயா, ஏய் சொன்னா கேளுங்கடா. ஏய் அப்பா, ஏய் உட்காருங்கடா, டேய்.
யோ என்னையா பாட்டு போட்டு 3 நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஆளே காணோம். ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஏய் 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 என்னப்பா இது, பாட்டே முடிஞ்சு போச்சுப்பா.
என்னுடைய டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நல்லாவே இல்ல, சுத்தமா நல்லா இல்ல, சுத்தமா நல்லா இல்ல. போயிட்டு என்னடா நல்லா இருந்துச்சு இது? சூப்பரா இருக்கு. நல்லா
ப்ரோக்ராம் ஹிட்டுமா, மாமா போலாம்.
காவல்துறையோட முக்கிய அறிவிப்பு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, கவனமாக போங்க. முக்கியமாக வாகனங்கள் எல்லாமே பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க.
ஐயா நம்ம வண்டியை காணுங்க ஐயா.
நம்ம வண்டி காணுமா?